இது நாள் வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நிறைய கனவுகள் கண்டிருக்காங்க ஆனா இவருடைய கனவுகளை சோதிக்கிற விதமாகவும் இவர்களை ஏமாற்றக்கூடிய விதத்துல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்து மேல ஆசைப்படுவாங்க அதற்காக முயற்சி பண்ணுவாங்க கஷ்டப்படுவாங்க ஆனா அந்த ஒரு விஷயம் கிடைக்கணும்னு இருக்கு பாத்தீங்களா அதுல பெரும் சோதனைகளை பார்த்திருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் இன்றைய நாள் வரைக்கும் அதாவது இன்னைக்கு இந்த தேதி எடுத்துக்கிட்டா கூட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருந்துகிட்டேதான் இருக்கு என்னதான் இவர்கள் மற்றவர்களுக்கு நல்லது செஞ்சாலும் நல்ல குணத்தோடையே இருந்தாலும் மற்ற நபர்களுடைய வாழ்க்கையில இவர்களை எப்படியாவது ஒழிச்சிடணும் இவர்கள் வாழ்க்கையில உன்னுக்கு வந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் தான் எல்லோருக்குமே இருந்துகிட்டு இருக்குங்க இவர்கள் மற்ற நபர்கள்ட்ட நிறைய அன்பு காமிப்பாங்க பாசம் காமிப்பாங்க மத்தவங்களுக்கு உதவின்னு தேவைப்பட்டா ஓடி போய் செய்வாங்க இந்த மேசுராசிக்காரர்கள் ஆனா மற்ற நபர்களுக்கு அது யாருக்குமே புரியுறது கிடையாது முக்கியமா இவருடைய குடும்பத்தார்கள் சில நேரங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படி கஷ்டப்படும் போது யாருமே இவங்களுக்கு உதவி செய்ய வரல சரி இந்த மேசராசிக்காரல இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமான உதவிகளை செஞ்சாங்க அவங்க முன்னாடியே தான் செஞ்சாங்க ஆனா இந்த நல்லது செஞ்சதுக்கு அப்புறமும் ஒருத்தங்களை தப்பாவே நினைப்பாங்க தப்பாவே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போலதான் மேசராசிக்காரர்கள் தன்னுடைய குடும்பத்துக்காக நல்லதே செஞ்சாலும் மற்ற நபருடைய பார்வையில இவர்களை ரொம்ப தப்பானவங்களை தான் பார்த்துட்டு இருக்காங்க இன்றைய நாள் வரைக்குமே இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்களை வாழ்க்கையில அனுபவிச்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க என்னதான் இவர்கள் மற்றவங்களுக்கு நல்லதை ஏற்படுத்த நல்லதை செஞ்சு கொடுத்தாலும் மற்ற யாரும் இவர்களை புரிஞ்சுக்கலன்றதுதான் யதார்த்தமான ஒரு உண்மையான கூட சொல்லிக்கிறாங்க இது நாள் வரைக்கும் இந்த மேசராசினுடைய மனசுல நிறைய கவலைகள் சொல்றது இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டாங்க ஆனா அந்த ஒரு வாழ்க்கை மட்டும் இவர்களுக்கு கிடைக்கவே இல்லைன்றதுதான் ஒரு நிச்சயமான ஒரு உண்மை இது நாள் வரைக்கும் மேசராசிக்காரர்கள் நிறைய துன்பங்களை பட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையே மாறப்போகுது முக்கியமா இதுநாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து முழுவதுமான தீர்வுகள் கிடைக்க போகுது இதற்கு முன்பெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையா இருந்த விஷயங்கள் கூட இனி மாற ஆரம்பிக்கும் சரி இந்த மேசராஜினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் செல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை பண்ணாம பாருங்க மேஷ ராசிக்கார நியல்களை உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாங்க அது என்னன்னா இது நாள் வரைக்கும் எந்த ஒரு இடத்துல உங்களுக்கு அதாவது செல்வத்தினுடைய கஷ்டங்களும் வேலை இல்லாமலும் திண்டாடக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டுச்சோ அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முதல் முயற்சியாக இருக்கலாம் இல்ல முதலாவதாக இதை செஞ்சு பார்க்கணுன்ற ஆசையாக இருக்கலாம் இப்படி எந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சாலும் சரிங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் முக்கியமா வெற்றிக்காக நீங்க நாள் ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது அந்த வெற்றி என்பது இனி உங்களை தேடி வரும் நீங்க அதை தேடி போகணும்னு அவசியமே இருக்காது மேசராசினுடைய இருந்த பெரும் பிரச்சனையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது இதுதான் அது என்னன்னா இவர்கள் வேலை செய்யக்கூடிய இவங்களை இன்றைய நாள் வரைக்குமே சந்தோஷமா நிம்மதியா வேலை செய்ய முடியல இவங்க என்னதான் நல்லது செஞ்சாலும் வேலை செய்யக்கூடிய இரங்கல மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு செஞ்சு கொடுத்தாலும் மற்ற நபர்கள் யாருமே புரிஞ்சுக்காம இவர்களை நிறையவே கஷ்டப்படுத்திருக்காங்க காயமும் படுத்திருக்காங்க இவர்களை பத்தி தவறா நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க அந்த வேலை செய்யக்கூடிய இரங்கல இவர்கள் பணி போவதற்கு கூட இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் காரணமாகவும் இருந்திருக்காங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் மாறுமா அப்படின்னு ரொம்ப நாட்களாவே காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கும் உங்களுடைய பெயரை கெடுக்கணும்னு சில நபர்கள் சூட்சம் அப்படின்னா சூழ்நிலைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களை மாட்டி விடுறதுக்கான சூழ்நிலைகள் என்பது அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்னால நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய மானமே போயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும் அதாவது மற்றவர்கள் முன்பு உங்களுடைய மானம் போனதுக்கு அப்புறமா நீங்க ரொம்ப கூலி குறுகி யாருடைய முகத்தையுமே பார்க்க முடியாம வேலை செய்யக்கூடிய இடத்துல எப்பா இந்த விட்டு நின்றலாமோன்ற அளவுக்கு நீங்க வட்டப்பட்டிருக்கீங்க கவலைப்பட்டு ஆனா குடும்பத்துல பணமும் கஷ்டம் ரொம்ப இருப்பதுனால நீங்க வேற வழி இல்லாம வேலை வழி சூழ்நிலைகள் கிடைக்காம இந்த வேலைக்கு கஷ்டப்பட்டு போய்கிட்டு இருந்தீங்க இப்ப வரைக்கும் இந்த விட்டு நின்னுட்டா சந்தோஷந்தான்ற ஒரு மனநிலை தான் உங்களுடைய மனத்துல இருந்துகிட்டு இருக்கு ஆனா உங்களால அந்த வேலையிலிருந்து நிக்க முடியலன்றதுதான் யதார்த்தமான உண்மை இப்ப வரைக்கும் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்படி அவமானப்பட்டும் மானம் எல்லாமே போயும் அங்க கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நிலைமையில் இருந்துச்சுல்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி தீர்வும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி மாற்றங்களும் கிடைக்கும் அதாவது ரொம்ப எளிமையா சொல்லப்போனா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு வாழ்க்கைக்காக காத்திருந்தாங்களோ அப்படிப்பட்ட ஒரு வேலைகள்ல சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் கிடைக்கும் அது மட்டும் இல்லங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் வேலையில பிரச்சனை இருந்துச்சுதான் கஷ்டப்பட்டு இருக்காங்கதான் சொல்ல முடியாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அதை அடுத்து அரசாங்க உத்தியோகத்திற்காக பல நாட்டு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கீங்க அதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கீங்க விசைகளாவும் சரி இதுல எக்ஸாமாவும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருக்கீங்க ஏன்னா என்னதான் நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருந்தாலும் இந்த மேசராஜினுடைய வாழ்க்கையில இவர்கள் கஷ்டப்பட்டு படிச்சதுக்கான பழங்கள் என்பது கிடைக்கல ரொம்ப எளிமையா கிடைக்கிற மாதிரி வந்துச்சு கை எப்படி சொல்றோம்னா கைக்கு கிடைச்சதுக்கு கைக்கு கட்டினது வாய் கட்டிலேன்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா புலிகாலத்துல அது மாதிரிதாங்க இவர்களுடைய வாழ்க்கையில கை கெட்டிருச்சு ஆனா அதை வாய்க்கு கொண்டு போறதுக்குள்ள வேறு ஒருத்தவங்க தட்டி பறிச்சுட்டாங்கன்னு தாங்க சொல்லணும் இப்ப வரைக்கும் இந்த மேசராஜினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில இருந்துகிட்டு தான் இருக்காங்க அதுல இருந்து வெளியவும் வர முடியல அதை மாத்திக்க நினைச்சாலும் மாத்திக்கவும் முடியலாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதுவும் ரொம்ப குறுகிய காலங்கள்லயே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைக்கு முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் அதாவது நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள்ல இனி வெற்றிகள் மட்டுமே நிச்சயமானதாக இருக்கும் இனி யார் நினைத்தாலும் சொல்லுங்க யாராலையும் உங்களை தோற்கடிக்க முடியாது அதுவும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கான மதிப்பை நீங்க பெறுவீங்க எல்லோர் முன்பும் நீங்க ஒரு தைரியமானவராகவும் எல்லோருக்கும் நல்லது செய்கிற நபராகவும் இருப்பீங்க உங்க வாழ்க்கையில ரொம்ப நாட்களா இருந்த செல்வ கஷ்டங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்ந்து போகும் காணாமல் போகும் நீங்க எதெல்லாம் நினைச்சு இது நாள் வரைக்கும் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தீங்களோ ஒரு சில விஷயங்கள்லாம் நினைச்சு மேசராசிக்காரர்கள் நாளுக்கு நாள் வட்டப்பட்டிருக்காங்க கவலையில அப்படியே மூழ்கி போய் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க இதெல்லாம் மாறுமா அப்படின்னு அந்த கடவுளை பார்த்து இவங்க வேண்டாத நாட்கள் கிடையாது ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் பட்ட கஷ்டத்துக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கவே இல்லை நாளுக்கு நாள் அவங்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களா இருந்துச்சு தொழிலெல்லாம் அப்படிப்பட்ட தொழில நீங்கப்பட்ட துன்பங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரே அடியாக நீங்குங்க இதற்கு முன்னாடி எல்லாம் தொழில் சம்பந்த விஷயங்கள் எல்லாம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற நீங்கிறதுலாம் இருந்துச்சு மேசராசிக்காரர்களுக்கு ஆனா இனி இனி கொஞ்சம் கொஞ்சமால உங்களுடைய தொழில் பிரச்சனைகள் தெரியாதுங்க ஒரே அடியா ஒரே நாளைய மொத்த கஷ்டங்களும் அதுவும் இந்த அத்தனை செல்வத்தினுடைய கஷ்டங்களும் நீங்கி நல்லது நடக்கும் குடும்பத்துல ரொம்ப நாட்களாகவே இருந்த சண்டைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப எளிமையாக காணாமல் போகும் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை இதற்கு முன்பு எல்லாம் குடும்பத்தார்களே ரொம்ப இக்னோர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நீங்க பேசினா கூட கண்டுக்காம போயிடுவாங்க நீ பேசினா நான் ஏன் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க ஒரு சில நேரங்கள்ல நீங்க நல்லதுக்கு செய்யக்கூடிய விஷயங்களை கூட தப்பா போர்ட்ரேட் பண்ணி முன்னாடியே காமிச்சு அவங்க முன்னாடி உங்களை அவமானப்படுத்திருக்காங்க நிறைய விஷயங்கள் நீங்க கண்டிப்பிட்டு இருக்கீங்க ஏன்டா இப்படி பண்ணணும்னு நீங்க அவங்களோட கேள்வி கேட்டீங்க வச்சுக்கோங்களேன் அப்படித்தானே பண்ணுவேன் உன்னெல்லாம் இப்படித்தானே பண்ணனுன்ற மாதிரிதான் ஒரு சில விஷயங்களை கூறி உங்களை மனசெலவுல ரொம்பவே காயப்படுத்தி தும்பப்பட்டிருக்காங்க நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்த இந்த மேசலாட்சியினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில தாங்க அந்த தீர்வு மாற்றத்தை முழுவதுமாக நீங்க சந்திக்க முடியும் இதற்கு முன்பு எல்லாம் பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தெரியாமல் நிறைய இது காயப்பட்டிருக்கீங்க கஷ்டமும் அடைஞ்சிருக்கீங்க ஆனா எதுவுமே உங்களுக்கானதாக மாறினது கிடையாது இனி அப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி அது உங்களுக்கானதாக மாறும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சண்டை சத்துவது என்பது நீங்கும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல அவர்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க எந்த ஒரு தவறு நடந்தாலும் சரிங்க இதற்கு முன்பு எல்லாம் தப்பு நடந்துச்சுன்னா தாம் தப்பிச்சா உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை ரோட்டில்லாம் விட்டு பேர் நிலம ஏற்பட்டுச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது இல்லாமல் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல உங்க கூட இருந்து உங்களுக்கான தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசினியினுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை என்பது நாளுக்கு நாள் அது பிரச்சனைகளாக தான் ஏற்பட்டுச்சு முக்கியமா ஏண்டா கல்யாணம் பண்ணுன்ற மாதிரி ரொம்பவே மன வருத்தத்துல இருந்தாங்க இந்த மேசுராசிக்காரர்கள் இதனால் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா தீர்வு கிடைக்குமான்னு தேடி அழைஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க ஆனா முழுவதுமான மாற்றங்களை இவர்களால் வாழ்க்கையில சந்திக்க முடியலன்றது ரொம்ப பெரிய ஒரு கஷ்டம்தான் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசியினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது காணாமல் போவதோடு நீங்க எதிர்பார்த்த மாதிரி சில நன்மைகளும் சில மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க முடியும் இனி இதற்கு முன்பெல்லாம் நீங்க பல பலிட்ட உதவி கேட்டிருக்கீங்க ஆனா எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது